மொத்தம் 155 நாடுகள்ல வந்து holi பண்டிகை கொண்டாடி இருக்காங்க. இஸ்லாமிய நாடுகளுமே வந்து holi கொண்டாடி இருக்காங்க. இந்த முறை பார்க்கும்போது எங்க மௌலானா எல்லாம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாம என்ன பண்ணிட்டாங்கன்னா, holi எல்லாம் கொண்டாடக்கூடாது. இங்க இருக்கிற பெரியாரிஸ்டுகளுக்கு என்ன கவலை, அவங்க ஏன் வருத்தப்படணும்? பெரியாரிஸ்டுகளுக்கு மத நம்பிக்கை இல்ல. சொன்னா நம்ப மாட்டீங்க. ஷியா முஸ்லிமுடைய மௌலானாக்கள் எல்லாருமே ஒரு வேடை கூட மாத்தி சொல்லலைங்க சார். அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே சொல்றாங்க. இந்த தெருவுக்குள்ள போக கூடாது, அந்த தெருவுக்குள்ள போக கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு இங்க இருக்கிற யாருக்குமே உரிமை இல்லை. இது வந்து இந்து தேசம். எங்க மௌலானாக்கள் தான் சார் எல்லா நேஷனல் மீடியாவிலையும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சம்பந்தம் இருக்கோ சம்பந்தம் இல்லையோ அந்த சப்ஜெக்ட பேசி ஈராக்ல பெண்ணின் திருமண வயது 9. இதுல இந்தியாவுல இருக்கிற மௌலானா போய் டிபேட்ல உட்காரணும்னு என்னன்னு சார் இருக்கு? அப்ப அடுத்த கொஸ்டின் அவங்க கேக்குறாங்க, உங்க மகளுக்கு நீங்க எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க? இவருக்கு பதில் சொல்ல முடியல, திக்கி திணறாரு. கிராமத்துல ஒரு ஸ்கூல் குழந்தைகளை வந்து பசங்க பிளாக்மெயில் பண்ணிருக்காங்க சார். இந்த பசங்க வந்து ஸ்கூல் பிள்ளைங்க வந்து தனியா நடந்து போற பிள்ளைகளை டார்கெட் பண்ணிருக்காங்க சார். அந்த பிள்ளைகளுக்கு வந்து சைனா மொபைல் வாங்கி கொடுத்துருக்காங்க. போட்டோஸ் எடுத்து வச்சுக்கிறாங்க சார். போட்டோஸ் எடுத்து வச்சுட்டு அந்த பிள்ளைகளை வந்து ரொம்ப பிளாக்மெயில் பண்ணிருக்காங்க. வீட்டுல வந்து காசுகளை திருடிட்டு வர சொல்லியிருக்காங்க சார். அந்த ஸ்கூல் பிள்ளைகள்லாம் பார்த்தோம்னா 9th 10th +1 இந்த ரேஞ்சில தாங்க சார் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுமே சின்ன சின்ன பிள்ளைகளா தான் இருக்கிறாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
holi பண்டிகை அன்று மசூதிகளுக்கு தார்பாய் கொண்டு மூடப்பட்ட சம்பவத்திற்கு உத்தரப்பிரதேசத்தில் yogi ஆதித்யநாத் அவர்களையும் பாஜக அரசாங்கத்தையும் இங்கே உள்ள தமிழக பெரியாரிஸ்ட் என்று சொல்லக்கூடிய சிலர் வந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? holi பண்டிகை அன்று மசூதியை தார்பாய் கொண்டு மூடப்பட்டது நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களா? உங்களோட நிலைப்பாடு என்ன?
சார், உலகம் முழுவதுமே வந்து holi பண்டிகை கொண்டாடுறாங்க சார். நம்ம இந்தியாவுல மட்டும் இல்ல, மொத்தம் 155 நாடுகள்ல வந்து holi பண்டிகை கொண்டாடி இருக்காங்க. இந்தியா மட்டும் இல்ல, உலகம் போல. முக்கியமா பார்த்தோம்னா 57 இஸ்லாமிய கண்ட்ரிகள்ல வந்து நிறைய இஸ்லாமிய நாடுகளுமே வந்து holi கொண்டாடி இருக்காங்க. சவுதி, கத்தார், துபாய், இப்படி பெரிய பெரிய இஸ்லாமிய நாடுகளும் சரி, எல்லா நாடுகளுமே இஸ்ரேல் முதல் கொண்டு நமக்கு வந்து விஷ் பண்ணிருக்காங்க சார். அந்த நாட்டுல செலிப்ரேட் பண்ணது மட்டுமல்லாம வீடியோவெல்லாம் அந்த நீங்க ட்விட்டர்ல Facebookல எல்லாம் போய் பார்த்தோம்னா அவ்வளவு போஸ்ட் பண்ணிருக்காங்க சார். அவங்கெல்லாம் நம்ம கவர்மெண்ட்டுக்கு நம் இந்திய மக்களுக்குமே வந்து விஷ் பண்ணிருக்காங்க. இது வந்து அந்த மாநிலத்துல எப்பயுமே பார்த்தோம்னா ஹிந்து முஸ்லிம்க்கு வந்து ஒரு கிளாஸ் இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த முறை பார்க்கும்போது எங்க மௌலானா எல்லாம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாம என்ன பண்ணிட்டாங்கன்னா, holi எல்லாம் கொண்டாடக்கூடாது, கலர் பொடியெல்லாம் நம்ம மேல பட்டோம்னா ஹராம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க. அப்ப அதுக்காகத்தான் என்ன பண்ணாங்கன்னா, உத்தரப்பிரதேச அரசாங்கம் yogi ஆதித்யநாத் அவர்கள் வருஷத்துக்கு ஒரு முறை தான் holi வருது, வருஷத்துல 53 வெள்ளிக்கிழமை வருது. இந்த தடவை holi யும் ரம்ஜான் மாதத்துல வர்ற ஜும்மா, அதாவது வெள்ளிக்கிழமை தொழுகையும் ஒரே நாள்ல வர்றதுனால நீங்க வீட்டுல தொழுதுக்கங்க, இல்லாட்டினா நீங்க டயத்தை மாத்தி வச்சுக்கோங்க, நாங்க வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு ஃபர்ஸ்டே அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
கலர் பொடி வந்து மேல விழுகிறது ஹராம்னா அப்ப பள்ளிவாசல் மேல தப்பி தவறி பட்டுச்சுன்னா அதுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருங்கிறதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகத்தாங்க சார் மசூதிகள்ல எல்லாமே வந்து தார்பாய் கொண்டு மூடுனாங்க. இது அந்த மாநில மக்களை ஏத்துக்கிட்டாங்க. இங்க இருக்கிற பெரியாரிஸ்டுகளுக்கு என்ன கவலை? அவங்க ஏன் வருத்தப்படணும்? பெரியாரிஸ்டுகளுக்கு மத நம்பிக்கை இல்லை, சாமி கும்பிடவும் மாட்டாங்க, இந்துக்கள் பண்டிகைக்கு அவங்க விஷ் பண்ணவும் மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க இஸ்லாமியர்களுக்கு மேல என்னத்துக்கு இவங்களுக்கு அக்கறை? அதுவும் அது அந்த மாநில வட மாநிலத்துலதான் holi கொண்டாடுறாங்க. நம்ம தமிழ்நாடோ கேரளாவோ அதை வந்து செலிப்ரேட் பண்றதே இல்லை. அதுக்காக எதுக்கு இவங்க எப்படி தூக்கி பிடிச்சிட்டு வர்றாங்கன்னு தெரியல. அந்த மாநில மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஈராக்ல இருக்கிற மௌலானா ஹொமேனி அவர்கள் வந்து இங்க இருக்கிறவங்களுக்கு சொல்றாங்க சார். அவர் வந்து ஷியா முஸ்லிமை சார்ந்த மௌலானா, ஈராக்ல இருந்து அவர் பேசுறாரு. நம்முடைய சகோதர மதத்தை வந்து நம்ம மதிக்கணும். உங்களுடைய முதல்வரும் உங்களுடைய பிரதமர் வந்து என்ன சொல்றாங்களோ அதனுடைய சட்டத்திட்டங்களை தான் நீங்க மதிச்சு நடக்கணும்ட்டு ஈராக்ல இருந்து சொல்றாரு. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, என்னடா நடக்குது நம்ம நாட்டுல. அங்க ஈராக்ல இருந்து ஒரு மௌலானா இங்க இருக்கிறவங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்குறாரு சார். சொன்னா நம்ப மாட்டீங்க, ஷியா முஸ்லிமுடைய மௌலானாக்கள் எல்லாருமே ஒரு வேடை கூட மாத்தி சொல்லலைங்க சார். அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே சொல்றாங்க. 3 மணி வரைக்கும் தொழுகலாம், ஜும்மா தொழுகலாம் அப்படின்னு. yogi ஆதித்யநாத் என்ன சொன்னாங்கன்னா, 2 மணிக்கு மேல நீங்க ஷிஃப்ட் மாத்திக்கங்க அப்படின்னாங்க. 2 மணி வரைக்கும் இவங்க holi கொண்டாடட்டும், 2 to 3 நீங்க வந்து நான் தொழுகையை கடைபிடிச்சுக்கங்க அப்படின்னு சொன்னதை அந்த மாநில மக்கள் எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க. ஷியா முஸ்லீம்ல இருக்கிற மௌலானாக்கள் எல்லாருமே அதே மாதிரி சொன்னாங்க. 3 மணி இல்ல 3:15 வரைக்கும் கூட நாங்க தொழுதுக்குள்ளோம், வெளியே வந்து நீங்க தொழுகணுங்கிற அவசியம் கூட இல்ல, உங்க உங்க வீட்லயே நீங்க தொழுதுக்கங்கன்னு எல்லாருக்கும் அவங்க வந்து சர்க்குலர் அனுப்பிச்சிட்டாங்க. மஸ்ஜித்கள்ல வந்து சர்க்குலர் நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க, எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. ஒரு பிரச்சனை கூட இல்லைங்க சார். அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் 13 முறை, ஒரு வயசானவர் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு 13 முறை ரம்ஜான் டைம்லயே வந்து holi விழுந்திருக்கு, அப்பெல்லாம் நாங்க எந்த பிரச்சனையுமே பண்ணல, இவங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாம என்னத்தையாவது மௌலானா சொல்லிடுறாங்க, அப்ப ஏதாவது பிரச்சனை வந்துடும் நினைச்சிட்டு அரசாங்கம் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறது வந்து தவறுன்னா சொல்ல முடியாது. ஏன்னா வர்றதுக்கு முன்னாடியே இவங்க சொல்லிடுறாங்க. ரெண்டாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன செய்யுதுங்கிறது மக்களுக்காக வந்தா ஒரு பாதுகாப்புக்காக தான் மஸ்ஜித்துகளை வந்து கவர் பண்ணிருக்காங்க, இதனால எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டாங்க. கரெக்டா 2 மணிக்கு அதை அப்படியே கிராஸ் பண்ணி நீங்களாம் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க சார், ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்கு. இந்து சகோதரர்கள் வந்து அந்த ஆடி பாடிட்டு அந்த பக்கம் போறாங்க. இவங்க ஜும்மா தொழுகிறதுக்காக அந்த பக்கம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். இவங்க போறாங்க. இன்னொரு இடம் மஸ்ஜித்துக்கு மேல இருந்து நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் அவங்க மேல ரோஜா பூவெல்லாம் போட்டு விஷ் பண்றாங்க சார். இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து holi வந்து நீங்க கொண்டாடக்கூடாது, holi கொண்டாடுறது ஹராம், கலர் பொடி நம்ம மேல விழுந்தா அந்த கலர் பொடி தோல்ல விழுந்து அது பிரிஞ்சிரும், அதாவது இப்ப இல்ல நம்ம இறந்ததுக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு போகும்போது அப்படின்னு நிறைய இஸ்லாமியர்கள் கழுவி கழுவி அப்படி டைரக்டா பேசுறாங்க சார். எதுல சொல்லியிருக்கு? குரான்ல சொல்லியிருக்கா, ஹதீஸ்ல சொல்லியிருக்கா, எங்கடா அப்படி எங்கடா சொல்லியிருக்கு, அதெல்லாம் நீ வெளியே கொண்டு வந்து காமி, உங்க இஷ்டத்துக்கு நீங்க எல்லாம் பேசாதீங்க, இது வந்து ஜனநாயக நாடு, இங்க இருக்கிற எல்லா விழாக்களையும் கொண்டாடுறதுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து உரிமை இருக்கு. நீ இந்த விஷயத்த, நீ இந்த விழாவை கொண்டாடு, இதை கொண்டாடக்கூடாதுன்னு நீ சொல்லாத. தீபாவளிக்கு விஷ் பண்ணாதன்னு சொல்ற, holi க்கு விஷ் பண்ணாதன்னு சொல்ற. அப்ப நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? இனிமேல் நாங்க சாப்பிடுறது உடுத்துறதுக்கு அப்புறம் நீங்க வந்து எங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுவீங்களா? அதெல்லாம் முடியாது. நாங்க வந்து எங்க சகோதர சகோதரி கூட சேர்ந்து நாங்க holi கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் இஸ்லாமியர்களே வந்து இந்துக்கள் கூட சேர்ந்து holi கொண்டாடுனாங்க சார். இதுக்கு இந்த தடவை இப்படி சொல்றதுக்கு இன்னொரு காரணம் வந்து, போன தடவை மீடியா வந்து இது ரொம்ப பெரிய இஷ்யூவா கொண்டு போயிட்டாங்க. அதாவது மஸ்ஜித்குள்ளெல்லாம் போய் வீம்புக்கே போய் கலர் பொடியெல்லாம் இஸ்லாமியர்கள் மேல தூவி அவங்கள வந்து இம்சப்படுத்திட்டாங்க, கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி மீடியாவும் சரி, நம்ம தமிழ்நாட்டிலேயே கூட ஒரு சில வீடியோஸ் எல்லாம் வந்திருந்துச்சு. அதாவது சங்கிகள்லாம் போய் இஸ்லாமியர்கள் மேல கலர் பொடியை தூவிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. எதுக்கு இந்த பஞ்சாயத்துன்னு தான் yogi ஆதித்யநாத் அவர்கள் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. இது வந்து பெரிய விஷயமா பார்க்கல. எல்லா இஸ்லாமிய சகோதரர்களுமே வந்து ஏத்துக்கிட்டாங்க சார். ஒரு பிரச்சனை கூட நடக்கலங்க சார். நல்லா சந்தோஷமா தான் போய் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து நிறைய பேர் விஷ் பண்ணாங்க, holi க்காக விஷ் பண்ணி நல்லா தான் சார் போய்கிட்டு இருந்துச்சு. இங்க இருக்கிறவங்க பேசணுங்கிற அவசியமே இல்லையே. இங்கேயே 1008 பஞ்சாயத்து பிரச்சனை இருக்கு, அதை பத்தி இவங்க பேச வேண்டியதானாங்க சார். அதே மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு ராஜஸ்தான் மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாருமே வந்து நாங்க செலிப்ரேட் நல்லா நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம், இந்த தெருவுக்குள்ள போகக்கூடாது அந்த தெருவுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு இங்க இருக்கிற யாருக்குமே உரிமை இல்லை. இது வந்து ஹிந்து தேசம், ஹிந்துஸ்தான், இந்துக்களினுடைய ஸ்தான். நாங்க வந்து அப்படித்தான் நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். யார் என்ன வர்றாங்களோ நாங்க அது வர்ற பிரச்சனைகளை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்லும் போது எல்லாருக்கும் ஒரு இந்து சகோதரருக்கு வந்து ஒரு தைரியம் வருது. இல்லாட்டினா நம்ம இஸ்லாமியர்கள் தெருவுக்குள்ள போகும்போது சவுண்ட் இல்லாம போகணும், ஆடக்கூடாது பாடக்கூடாது, அவங்க கல்லை விட்டு எறிவாங்க, இது வந்து பெரிய பிரச்சனை ஆகுது. ஆனா இந்த முறை பார்த்தோம்னா அப்படி எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கல, அமைதியான முறையில தாங்க சார் போயிருக்காங்க. இப்போ அவங்க சொல்றது வந்து இங்க இருக்கும் எல்லாருமே வந்து இந்துக்கள் தான், இந்துக்களாக இருந்து இஸ்லாமியர்களாக மாறினவங்க தான். அதனால வந்து அவங்களுமே இதுல செலிப்ரேட் பண்ண, யாரும் செலிப்ரேட் பண்ண வேண்டாம்னு சொல்லல. பண்ண இஷ்டம் இல்லாதவங்க வீட்டுக்குள்ள நீங்க பூட்டி இருந்துக்கங்க, அதுக்கு உங்களுக்கு கஷ்டம் இல்லையா? உங்களுக்கு தான் பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாக்கி கொடுத்துட்டோம்ல, அங்க போயிருங்க அப்படின்னே சொல்றாங்க சார். அப்ப இது என்னுடைய கருத்து வந்து, எங்களுடைய மௌலானாக்கள் வந்து வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து விடணும்னு நான் நினைக்கிறேன் சார். நைட்டு 9 மணிக்கு மேல பார்த்துட்டோம்னா எங்க மௌலானாக்கள் தான் சார் எல்லா நேஷனல் மீடியாவிலையும் உட்கார்ந்துருக்கிறாங்க. சம்பந்தம் இருக்கோ சம்பந்தம் இல்லையோ அந்த சப்ஜெக்ட பேசி ஒருத்தவங்க பாசிட்டிவா பேசுறாங்க, இன்னொருத்தவங்க நெகட்டிவா பேசுறாங்க. இது பாசிட்டிவா பேசுறது வெளியே வரமாட்டேங்குது சார். ஆனா இவங்க நெகட்டிவா ஏதாவது ஒண்ணு பேசுறது பெரிய இஷ்யூ ஆயிருது. ஒரு எக்ஸாம்பிள் சார், ஈராக்ல பெண்ணின் திருமண வயது 9.
9 வயசு குழந்தைங்க திருமண வயது. இதுல இந்தியாவுல இருக்கிற மௌலானா போய் டிபேட்ல உட்காரணும்னு என்னன்னு சார் இருக்கு? அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் அங்க போய் உட்காந்து டிபேட்ல உட்கார்றாங்க. இவர் உட்கார்றதுக்கு பக்கத்திலேயேவும் இன்னொரு மௌலானா வர்றாரு. பிஜேபியை சார்ந்த ஸ்போக்ஸ் பர்சன் இஸ்லாமியர் ஒருத்தர் வந்து உட்கார வச்சிடுறாங்க. இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியும். அப்ப அவர் மௌலானாட்ட கேக்குறாங்க, பெண்ணின் திருமண வயது ஈராக்ல நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லும் போது இவரு அதெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். 9 வயசுல ஒரு குழந்தை, நம்ம நாட்டின் சட்டப்படி 18 வயசுக்கு மேலதான் பெண் வந்து திருமணத்துக்கே தயார் ஆகுறாங்க. இப்ப அதை கூட 21 மாத்தணும் கூட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. 9 வயசு குழந்தை எப்படி நீ இது பண்ணுவ? இது சொல்ற நம்ம அதாவது மீடியால இருந்து உட்காந்து என்னத்தையும் பேசலான்னு ஒண்ணு அர்த்தமா? அப்ப அடுத்த கொஸ்டின் அவங்க கேக்குறாங்க, உங்க மகளுக்கு நீங்க எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க? இவருக்கு பதில் சொல்ல முடியல, திக்கி திணறாரு. ஏன்னா தன்னுடைய மகளுக்கு 21 வயசுக்கு மேலதான் அவர் கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காரு. 23 வயசுல இன்னொரு பொண்ணு கல்யாணம் ஆகாம இருக்கு. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்துதான் மத்தவங்க டிபேட்ல உட்கார்றாங்க. அப்ப இந்த விஷயம்லாம் தேவையில்லைன்னு தானே சார். அதே மாதிரி பார்த்தோம்னா ஹிந்துக்கள் பண்டிகைக்கு வந்து நீங்க விஷ் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. இப்படி இவங்க சொல்ல சொல்ல என்ன ஆகுதுன்னா, இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு பயம் ஏற்பட்டுருதுங்க சார். நம்மளை இப்படியே வந்து எப்ப பார்த்தாலும் நம்மளை வந்து இதை செய்யாத அதை செய்யாதன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது பயந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப ஈஸியா வந்து மதம் மாறிடுறாங்க சார். இப்ப நம்ம அன்னைக்கு பேசும்போது கூட நம்ம பேசணும் இல்லையா, நிறைய எக்ஸ் முஸ்லிம்ஸ் வந்து இந்தியாவுல அதிகம் ஆயிட்டாங்க. அது ஒரு கேட்டகரி தனியா போய்கிட்டு இருக்கு. இப்ப சாதாரண சாமானிய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எப்ப பார்த்தாலும் இஸ்லாமியர்களை வந்து இப்ப ரொம்ப தரக்குறைவா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப இழிவா நடத்துறாங்க, ஒரு மதிப்பு இல்ல, ஒரு மரியாதை இல்ல, வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, வீடு கிடைக்க மாட்டேங்குது, நம்மளை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, எதுக்கு நம்ம இதுல இருக்கணும்னு சொல்லிட்டு சாதாரண மக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா ஹிந்து மதத்துக்கு மாறிடுறாங்க சார். அப்படி பார்த்தோம்னா இன்னைக்கு சிங்கிளாவோ டபுளாவோ ஃபேமிலியாவோ அப்படி, அதாவது ஒரு பரிவார்னு சொல்லுவாங்க சார். ஒருத்தருடைய அந்த குடும்ப தலைவனுடைய குடும்பத்துல கிட்டத்தட்ட 10,000 பேர் 15,000 பேர் வந்து டக்கு டக்குன்னு மதம் மாறிடுறாங்க. இதுக்கு காரணம் வந்து இந்தியாவில் இருக்கும் ஆரிய சமாஜம் அவங்கதான் வந்து இதை வந்து ஸ்டெப் எடுத்து முன்னாடி கொண்டு போறாங்க சார். அது இது இது வந்து இவங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணுங்கிறது தான் சார் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க என்ன சொல்லிடுறாங்களா, ரெண்டாவது இவங்க பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க சார். என்ன இவங்க எப்ப பார்த்தா இதை பண்ணாத அதை பண்ணாத அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லி நானே உங்களுக்கு நிறைய வீடியோஸ் அனுப்பிச்சுட்டேன். அதுல எல்லாம் பார்த்தோம்னா ஒருத்தருக்கு வந்து நான் என்னோட பிள்ளையினுடைய எதிர்காலத்துக்கு நான் மதம் மாறிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, நாங்க வந்து நிறைய இடத்துல வேலை கேட்டு போனோம், நீங்க இஸ்லாமியர்களால எங்களுக்கு வந்து வேலை இல்ல, என்ன நீங்க பொட்டு வச்சுட்டு வேண்டாம் வேலைக்கு வாங்கங்கிறாங்க. எனக்கு அதுல வந்து உடன்பாடு இல்ல, எதுக்கு நம்ம இப்படி பண்ணணும், இப்பயே இப்படி இருக்குன்னா நாளைக்கு நம்ம பிள்ளைங்க வளர வளர நம்மளுடைய சந்ததிகள் என்ன ஆவாங்கன்னு நினைச்சிட்டு நாங்க வந்து மதம் மாறிட்டோம் அப்படிங்கிறாங்க. மதம் மாறினதை விட அவங்க வைக்கிற நேம் பார்த்தோம்னா சார் யூனிக்கா வைக்க மாட்டேங்கிறாங்க, சாமி பேர்களா வைக்கிறாங்க சார்.
ஈஸ்வர், பார்வதி, பத்மா இப்படி நேம் பின்னாடி வந்து அவங்க ஏதாவது ஒரு மிஸ்ரா, பானர்ஜி அப்படி ஏதாவது இருக்கு, அதோட சேர்ந்து வச்சுக்கிறாங்க சார். இப்படி இஸ்லாம் எல்லாரும் சொல்றாங்க, இஸ்லாம் வந்து இன்னும் ஒரு 30 வருஷம் 50 வருஷத்துல வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகும் அப்படின்னு சொல்லி. ஆனா இப்ப நம்மளுடைய ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் சொல்லும் போது பாக்குறோம், ஒரு ரிப்போர்ட் நம்ம எடுத்திருக்கோம், இன்னும் அது வெளியே வரல, அது வரும்போது அதை பத்தி பேசுவோம். இஸ்லாம் மதம் அதிகமாகும், ஆனா அத்தனை பேர் இஸ்லாமியர்களா இருப்பாங்களாங்கிறது ஒரு டவுட்டா தாங்க சார் இருக்கு. ஏன்னா வந்து ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்திட்டாங்க சார். இன்னைக்கு வந்து ஒரு மதிப்பில்லாம ஒரு இஸ்லாம் சமூகம் ஆயிக்கிட்டு இருக்கு. அதுதான் சார் இப்ப நான் சொல்றது. கொஞ்சம் இவங்க பேசாம இருந்துட்டாலே அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்கள வாழ விடுங்க. என்னைக்கோ செத்து நம்ம சொர்க்கத்துக்கு போக போறோம். இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கை தானே சார் நிஜம். இதைத்தான் எல்லாருமே அங்கிட்ட தான் சொல்றாங்க. இப்ப இந்த holi பிரச்சனையெல்லாம் ஒருத்தவங்களாம் அவ்வளவு பேச்சு பேசுறாரு, எதுக்கு நீ இதை செய்யாத அதை செய்யாதன்னு சொல்ற அப்படின்ட்டு. இப்ப நீங்க கேக்குறீங்க, நான் மௌலானா வந்து ஃபத்வா கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி. இந்த ஃபத்வா எல்லாம் கேட்டோம்னா என்னுடைய கால் செருப்புக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க சார். நிறைய பேர் அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க. இப்ப மகாராஷ்டிரால எலெக்ஷன் நடந்தது இல்லையா, அந்த டைம்ல வந்து 180 NGOக்கள் வந்து எலெக்ஷன் டைம்ல வேலை பார்த்தாங்க. அதாவது இஸ்லாமிய NGOக்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, காங்கிரஸ்க்கு ஓட்டு போடணும், அவங்கள ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப வந்து சஜீத் நொமானி அந்த மௌலானா, அவர் வந்து உலமாக்களினுடைய ஹெட்டா இருக்கிற ஒரு உலமா, அவர் என்ன சொன்னார்னா, நீங்க வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்டோம்னா உங்களெல்லாம் நாங்க தள்ளி வச்சிருவோம், உங்களை வந்து நாங்க எதுலையுமே சேர்க்க மாட்டோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை கொடுத்தாருங்க சார். ஆனா என்ன ஆச்சு தெரியுமா, அப்படி தலைகீழா மாறிடுச்சு. எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி நிறைய ஒரு 50%க்கு மேல எல்லாம் பார்த்தோம்னா பிஜேபிக்கு தான் சார் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப ரெண்டாவது இதெல்லாம் பார்த்துட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, அப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்டா மன்னிப்பு கேட்டாரு சார். நான் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் நான் சொல்லியிருக்க கூடாது, நீங்க வந்து பாஜக ஓட்டு போடாதீங்கன்னு சொல்ல, நான் அதை போடக்கூடாதுன்னு நான் சொல்லக்கூடாது, உங்களை தள்ளி வச்சிருவேன்னு சொல்லி நான் சொல்ல, பேன் பண்ணிடுவேன்னு நான் சொல்லக்கூடாது, இது வந்து நான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி இன்னைக்கு இருக்கிற அவங்க கொடுக்குற மௌலானா சொல்ற ஃபத்வாக்கள் எல்லாம் வந்து இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து யாருமே ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்க சார். அது வந்து இவங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இப்படியே போச்சுன்னா வந்து அப்புறம் ஒரு இது இல்லாம போயிடும், இல்லை மதிப்பு இல்லாம போயிடும் அவங்களுக்கு. ஆனா அந்த 9 மணிக்கு மேலாம் பார்த்தா கிட்டத்தட்ட இந்தியாவில வந்து 2 கோடி மௌலானாக்கள் இருக்கிறாங்க சார். 2 கோடி மௌலானாக்கள் இருக்கிறாங்க. அதுல நிறைய பேர் வந்து எல்லா ஹிந்தி இங்கிலீஷ் சேனல்ஸ்ல எல்லாமே வந்து அவங்க டிபேட்ல உட்காராங்க. ஆனா நல்ல மதிப்பு கொடுக்குறாங்க சார். சேனல்ஸ்ல வந்து அவங்களுக்கு நல்ல மதிப்பு இருக்கு, ஒரு நேம் இருக்கு. அதுக்காக வந்துகிட்டு இவங்க சம்பந்தமே இல்லாம நிறைய விஷயங்களை வந்து ஆமா சொல்றது அது கொஞ்சம் நல்லா இல்லை.
இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த லவ் ஜிஹாத் என்ற பிரச்சனையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்ப நீங்க இந்த ராஜஸ்தான்ல நடந்த பிரச்சனை கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன் சார், இல்லையா? அதாவது வந்து ராஜஸ்தான் அஜ்மீர்ல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல ஒரு ஸ்கூல் குழந்தைகளை வந்து பசங்க பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க சார். எப்படின்னா அந்த அதாவது அந்த பசங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க சார். மொத்தம் 11 பசங்களை வந்து இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பசங்களுடைய வயசு பார்த்தோம்னா 19, 20, 21. இந்த பசங்க வந்து ஸ்கூல் பிள்ளைங்க வந்து தனியா நடந்து போற பிள்ளைகளை டார்கெட் பண்ணியிருக்காங்க சார். பேரண்ட்ஸ் கூட போற பிள்ளைங்க இல்லாம இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போவாங்க இல்லையா, அப்படி பிள்ளைகளா பார்த்து பேசி பழகி அந்த பிள்ளைகளுக்கு வந்து சைனா மொபைல் வாங்கி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு தெரியாம பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. பேசி பழகும் போதே அந்த ஒரு ஏஜ் அட்ராக்ஷன்ல அவங்க வந்து கிஸ் பண்றது, ஹக் பண்றது, கொஞ்சம் எல்லை மீறி போறது எல்லாத்தையுமே வந்து அவங்க போட்டோஸ் எடுத்து வச்சுக்கிறாங்க சார். போட்டோஸ் எடுத்து வச்சுட்டு அந்த பிள்ளைகளை வந்து ரொம்ப பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. நீ வந்து உன் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து என் ஃப்ரெண்டு கூட பழக விடு அப்படின்னு சொல்லும்போது இவங்க பயந்துகிட்டு நிறைய பிள்ளைகளை வந்து கூப்பிட்டு வந்து அவங்களே வந்து பழக விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல வந்து காசுகளை திருடிட்டு வர சொல்லியிருக்காங்க சார். 500, 1000 அப்படின்னு சொல்லி. இப்படி செய்யும் போது ஒரு பிள்ளை 2000 ரூபாய் திருடும் போது வீட்டுல கையும் களவுமா மாட்டிருக்கு. இதை என்ன சொல்லி கேட்கும் போதுதான் இந்த பிள்ளை எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கு. இப்படி போன் பேரண்ட்ஸ்க்கே தெரியாம இந்த பொண்ணு வந்து போன் வச்சு பேசிக்கிட்டு இருந்திருக்குங்க சார். இந்த மக்கள் வந்து இதை ஒரு விழிப்புணர்வா எடுத்துக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அந்த போன் வந்து வாங்கி பார்க்கும்போது இந்த பிள்ளையினுடைய கான்டாக்ட் யார்யார்ட்ட இருக்குன்னு சொல்லி எல்லாம் பேரண்ட்ஸ் கண்டுபிடிச்சு அவங்க தைரியமா போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார். கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது விசாரிக்கும் போது அந்த ஸ்கூல் பேர் வந்து இப்போ வரைக்கும் அவங்க மென்ஷன் பண்ணல, அதனால நானும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன் சார். அந்த ஸ்கூல்ல இருக்க பல பிள்ளைகளை இந்த பொண்ணே ஒரு பிள்ளையை சேர்த்து விடுறது, அந்த பிள்ளை இன்னொரு பிள்ளையை சேர்த்து விடுறது, இல்ல நிறைய பேரை வந்து இவங்க பாலியல் துன்புறுத்தல் பண்ணி வீடியோஸ் எடுத்து வச்சிருக்காங்க சார். இப்ப தைரியமா அந்த பேரண்ட்ஸ் வந்து வெளியே வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுக்கவும் இது வந்து கொஞ்சம் பெரிய இஷ்யூவா வெளியே கொண்டு வந்துடுறாங்க சார். கொண்டு வரவும் ஒரு சில நிறைய பேரண்ட்ஸ் வந்து தைரியமாவே போலீஸ்ல வந்து விஷயம் தெரிஞ்சு பிள்ளைகள்கிட்ட கேட்கவும் ஆமான்னு சொல்லவும் அவங்களுமே கொண்டு வந்து போன்கள் எல்லாம் ஒப்படைச்சிட்டு தைரியமா விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்காங்க சார். இப்ப அங்க இருக்கிற எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த பிரச்சனை வந்து இதோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய இஷ்யூவா கொண்டு போய் அந்த பசங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க சார். அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் கஷ்டமா இருக்கு. 19, 20, 21 வயசு பசங்க 11 பேர். அவங்கள விசாரிக்கும் போதுதாங்க சார் தெரியுது இவங்க எல்லாருக்குமே வந்து ப்ராப்பரா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க சார். அதாவது பிராமின் வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து 20 லட்சம் ரூபாய், ஓபிசி, பிசி 15 லட்சம், 10 லட்சம், தலித் மக்களுக்குன்னு சொல்லி ரேட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க சார். ஃபிக்ஸ் பண்ணி அந்த பசங்க பணம் வாங்கிட்டு எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், அவங்கள எப்படி கவர் பண்ணணும், அவங்களுக்கு என்னென்ன வாங்கி கொடுக்கணுங்க முதற்கொண்டு அந்த பையனுக்கு ட்ரைனிங் எடுத்திருக்காங்க சார். போலீஸ்ல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கு முதல்ல தான் ராஜஸ்தான்ல கட்டாய மதம் மாற்ற தடை சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. 5 to 10 வருஷத்துக்கு வெளியே வர முடியாத, ஜாமீன்ல வெளியே வர முடியாத தண்டனையும் 5 லட்சம் ரூபாய் அபராதமும் கொண்டு வந்திருக்காங்க. அது கொண்டு வந்து 10 நாள்ல இந்த இஷ்யூ நடக்குதுங்க சார். இந்த பிள்ளைகள் வந்து ஃபேஸை மட்டும் கவர் பண்ணி அந்த பிள்ளைகள்கிட்ட வந்து மீடியா இது இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அப்ப அந்த பிள்ளைங்க வந்து இவ்வளவு விஷயத்தையும் சொல்றாங்க சார். அதாவது எப்படின்னா, நீங்க வந்து களிமா ஓதணும், வெள்ளிக்கிழமை நீங்க தொழுகணும், அப்படி நீங்க புர்கா போடணும், இதெல்லாம் நீங்க செய்யாட்டினா உங்க போட்டோஸை வந்து நாங்க நெட்டுல ஏத்தி விட்டுருவோம், உங்க வீடியோவை நாங்க நெட்டுல ஏத்தி விட்டுருவோம்னு சொல்றதுக்கு பயந்து இந்த பிள்ளைங்க இவ்வளவு விஷயங்கள்லாம் நாங்க கத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வரைக்கும் வந்து குழந்தைகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குன்னு சொல்லி, ஏன்னா முன்ன பின்ன தகவல்கள் வந்து நம்ம தவறா சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அந்த எண்ணிக்கையை மட்டும் சொல்லலாங்க சார். 11 பேரை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு போகும்போது அங்க இருக்கிற லாயர்ஸ் எல்லாம் அந்த பசங்களை போலீஸை மீறி அவ்வளவு அடி அடிச்சாங்க சார். அடிச்சது மட்டும் இல்லாம இப்ப வரைக்கும் அந்த பசங்களுக்கு ஆதரவாக கேஸ் எடுக்க ஒரு லாயர்ஸ் கூட வரலங்க சார். அதெல்லாம் பார்க்கும்போது என்னமோ மாதிரி இருக்கு. பிள்ளைகளை வந்து நம்பி நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புறோம், ஸ்கூல்ல இருக்க டீச்சர்ஸும் இப்படி பண்றாங்க. எல்லா பேரண்ட்ஸுமே கொண்டு போய் பிள்ளைகளை விட்டுட்டு கூப்பிட்டு வர முடியாதுங்க சார். அப்படி பிள்ளைகளவா இவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதுதான் ரொம்ப அந்த ஸ்கூல் பிள்ளைகள்லாம் பார்த்தோம்னா 9th 10th +1 இந்த ரேஞ்சில தாங்க சார் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுமே சின்ன சின்ன பிள்ளைகளா தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்னமோ மாதிரி இருந்துச்சு. இதை பார்த்துட்டு தான் மத்திய பிரதேசம் மோகன் யாதவ் அவர்கள் வந்து இப்படி ஒரு விஷயம் நம்ம மாநிலத்தை, அதாவது மதம் மாற்ற தடை சட்டம் இருக்கு, இதை வந்து மீறி யாராவது இப்படி செஞ்சாங்க, லவ் ஜிஹாத் பண்ணாங்கன்னா நாங்க வந்து மரண தண்டனை கொடுப்போம்னு சொல்லி அவங்க சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டு சட்டம் பாஸ் பண்ணிருக்காங்க சார். இனி அடுத்து இந்த விஷயத்த வந்து அவங்க கோர்ட்டுக்கு நாங்க கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இது வந்து ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டுல லவ் ஜிஹாத் இருக்கு. கேரளா ஸ்டோரின்னு ஒரு ஸ்டோரி வந்தது. அதை வந்து நம்ம தமிழ்நாடை தவிர மற்ற மாநிலங்கள் எல்லாமே அதை பார்த்து குழந்தைகளுக்கு அவேர்னஸ் இருக்கு. அப்படி இருக்கும் போதுமே இந்த விஷயம் நடந்துக்குங்க சார். ராஜஸ்தான்ல இது மட்டும் இப்ப மட்டும் நடக்கலங்க சார். 1992 அஜ்மீர் அப்படின்னு சொல்லி ஒரு படமே வந்திருக்கு. அது அங்க நடந்த உண்மைங்க சார். அது அப்ப நடந்தது. 32 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதாங்க சார் அதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்டே கிடைச்சிருக்கு. 18 பேருக்கு தான் கிடைச்சிருக்கு. ஆனா அன்னைக்கு வந்து 11 வயசுல இருந்து 20 வயசுக்கு உள்ள இருக்கும் பெண் குழந்தைகள், இந்து பெண்கள் முக்கியமா, அவங்கதான் வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டாங்க. அதுல வந்து அதிகமான ஆட்கள் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் சார், தீவிரவாதிகள் தான். இதை வெளியே கொண்டு வந்தவர் அங்க இருக்கிற ஒரு ரிப்போர்ட்டர் தாங்க சார். தைரியமா அந்த விஷயத்தை அவர் வெளியே கொண்டு வந்து, அவருக்கு நிறைய அச்சுறுத்தல்கள்லாம் நடந்தது. அதையும் மீறி அந்த ரிப்போர்ட்டர் வெளியே கொண்டு வந்தாங்க. இவ்வளவு விஷயத்தை வெளியே கொண்டு வந்து இப்பதான் அந்த விஷயத்துக்கு ஒரு விடிவு கிடைச்சிருக்கு. மறுபடியும் அதே ராஜஸ்தான், அதே அஜ்மீர்ல இப்படி ஒரு விஷயம் நடக்குதுங்க சார். அப்ப பொம்பளை பிள்ளைகளை எப்படிங்க சார் படிக்க அனுப்புவாங்க? இப்பதான் தைரியமா வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க, வேலைக்கு அனுப்புறாங்க. அவங்க சுயமா சம்பாதிச்சு சுய காலில் நிக்கணும்னு நினைக்கிற டைம்ல இப்படி இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேரண்ட்ஸ் ரொம்ப பயப்படுறாங்க சார். இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவா எடுத்துக்கிட்டு நம்மளும் நம்ம பிள்ளைகளை வந்து என்ன செய்யறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கேர் எடுத்து பாருங்க.
அப்படிதான் சார் என்னால சொல்ல முடியுது. இந்த விஷயம் எங்க போகுது தெரியுமாங்க சார்? அப்படியே மகாராஷ்டிராவுல வருதுங்க சார். இந்த பசங்கள்லாம் யாருன்னு சொல்லி பார்த்தா ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸா வர்றாங்க சார். இவங்க வந்து மகாராஷ்டிராவுல ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுல ஃபுல்லா வந்து இவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு தொழிலே வந்து லவ் ஜிஹாத் எப்படி பண்ணணும், ஓட்டு ஜிஹாத் எப்படி பண்ணணும், கள்ள நோட்டு எப்படி அடிக்கணும், ஹலாலுக்கு வந்து சர்டிபிகேட் வந்து கொடுக்கறதுக்கு எப்படி பிரிண்டிங் மிஷின்ல சர்டிபிகேட் அடிக்கணும், ஹலால் சர்டிபிகேட்க்கு லோகோ எப்படி ரெடி பண்ணணும், இப்படி இல்லீகல் சம்பந்தப்பட்ட விஷயமாவே அந்த ஏரியா பூராமே நடந்துகிட்டு இருக்குங்க சார். பிம்ப்ளி சின்ச்சுவாடா அப்படிங்கிற ஏரியா தான் இந்த ஏரியா. இந்தியாவுல வந்து அது ஒரு பாகிஸ்தானா கருதப்பட்டது. கடைசியில பார்த்தோம்னா அது ஃபுல்லாவேவும் இல்லீகல் இமிகிரன்ஸ் குடியேறி இருக்காங்க சார். 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்காங்க. அந்த வீணா போன காங்கிரஸ் இந்தியாவுல இருந்து நாட்டவே குட்டிச்சவராக்கி வச்சிருக்காங்க சார். அங்க போய் பார்த்தோம்னா உள்ள போலீஸ உள்ள விட மாட்டேங்கிறாங்க சார். அதுக்கு மேல கே கே கேன்னு கத்துறாங்க. இவங்க கோர்ட்ல வந்து லீகலா மகேஷ் தாதா அப்படின்னு சொல்லி சிவசேனா கட்சியினுடைய தலைவர் ஒருத்தர் இதை தைரியமா இந்த விஷயத்த கோர்ட்டுக்கு கொண்டு வராங்க சார். கிட்டத்தட்ட 900 to 1000 acre நிலங்களை பூரா இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க சார். எல்லாம் பங்களாதேசி அந்த ரோஹிங்கியன்ஸ் தான். கிட்டத்தட்ட எங்க ஊர் மாதிரி 3 மடங்கு ஊருங்க சார். அது வந்து ட்ரோன் ஃபுட்டேஜ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவ்வளவு இடங்கள் ஸ்கூல் கட்டியிருக்காங்க, மதர்சா மஜார் கட்டியிருக்காங்க, ஹோட்டல்ஸ், லாட்ஜஸ், ஸ்கிராப் கடைகள் எல்லாமே கிட்டத்தட்ட 5000 நினைவு சின்னங்கள். இதுல இவங்க என்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னு தெரியுமாங்க சார்? அவங்க ஏரியாவுல மூலை மூலைக்கு பங்களாதேஷ் கொடியை வச்சிருக்காங்க சார். இப்ப அதுதான் பார்த்த உடனே புல்டோசர் இறக்கிட்டாங்க சார். கோர்ட் வந்து இது ஃபுல்லா அவங்களோட டாக்குமெண்ட் இதுல வந்து 30 NGOs வந்து இறங்கி இவங்கெல்லாம் இல்ல நம்ம இந்தியர்கள் தான், இவங்க வந்து இடிக்க கூடாதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க கோர்ட்ல. கோர்ட் இதை ஃபுல்லாவே வெரிஃபை பண்ணிட்டாங்க. இந்த 900 ஏக்கர் வந்து அதாவது நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, சாரி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் சேர்ந்தது. இதுக்கும் இந்த இல்லீகலா வந்தவங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அத்தனை பேரையும் வெளியேத்துங்கன்னு சொல்லிட்டு புல்டோசரை வச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் இடிச்சாங்க சார். அதாவது இந்தியாவிலேயேவும் மிகப்பெரிய புல்டோசர் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுது இது. கிட்டத்தட்ட பார்க்கும்போது அதனோட அந்த இடத்தினுடைய வேல்யூ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 17,000 கோடிக்கு மேல சொல்றாங்க சார். அவ்வளவு முக்கியமான இடமா. அதாவது நான் சொல்றது இந்த தர ரேட்டுக்கு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த ரேட்டே வந்து அவ்வளவு வருதுன்னு சொல்றாங்க சார். அவ்வளவு இடத்தையும் இது பண்ணிருக்காங்க. இப்ப அங்க இருக்கிற ஜமாத்துகள் வந்து பிரச்சனை பண்ணலையான்னு கேக்குறீங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா இது வந்து இல்லீகலா இவங்க வந்து இருக்கிறாங்க, இவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நம்ம கவர்மெண்ட் பார்த்து நீங்க எந்த ஆக்ஷன் எடுத்துக்கோங்க, நாங்க வந்து இந்திய முஸ்லீம்கள், எங்களுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு அங்க இருக்க ஜமாத்துகள்லாம் வந்து ஒதுங்கிட்டாங்க. இப்ப அத்தனை பேர் எங்க ஓடுனேன்னு தெரியலங்க சார். இப்ப இந்திய முஸ்லீமா இருந்தா நான் இந்தியன் சொல்லி ப்ரூஃப் பண்ணுவாங்கல்லங்க சார். அவங்களால எதுவுமே ப்ரூஃப் பண்ணவே முடியல பாத்துக்கங்க. இப்ப அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம இந்தியா முழுவதும் இருக்கிற இல்லீகல் இமிகிரன்ஸை வந்து வெளியேற்றுறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகமா வந்து முன்னெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்து அஸ்ஸாம்குள்ள நுழைய முடியாது. ஏன்னா அங்க வந்து என்ஆர்சியை அவர் அமல்படுத்திட்டார் ஹேமந்த பிஸ்வ சர்மா. அங்க போக முடியாதுங்க சார். வெஸ்ட் பெங்கால்ல வந்து அங்க ஆட்சியை வந்து நாங்க கலைச்சு நாங்க வந்து இஸ்லாமிய நாடா அறிவிச்சிருவோம்னு பங்களாதேஷ் சொன்னதுல இருந்து மம்தா பானர்ஜி கொஞ்சம் பயந்துதான் இருக்கிறாங்க. அங்கேயும் ஒண்ணும் போக முடியலங்கவும் எல்லா மாநிலங்களையும் பரவலா இருக்கிறாங்க சார். எல்லார்ட்டையுமே ஆதார் இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, பேங்க் பாஸ்புக் இருக்கு. இது என்ன டைம் இருக்கு, உங்க டைம் இருக்குங்க சார். இப்ப முஸ்லீமா இருந்தா கண்டுபிடிச்சிடுறாங்கன்ட்டு கொஞ்சம் விவரமா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹிந்துவா நிறைய பேர் மாறிட்டாங்க சார். அதுக்கு தான் ஓவைசி சொன்னாரு, இந்தியாவுல வந்து வாழணும்னா இஸ்லாமியர்களா வாழ முடியாதா, இந்துவா தான் வாழணும், வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி இதுக்குதான் அவர் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததேவும் கூட. ஆனா பார்த்தோம்னா இப்ப எப்படி இவங்க கண்டுபிடிக்க போறாங்கன்னு எனக்கே ஒரு கன்ஃபியூஷனா இருந்துச்சு. ஆனா இப்ப இந்த 1 வீக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய போன் ஹிஸ்டரிய வந்து எல்லாமே தரோவா செக் பண்றாங்க சார். அவங்களுடைய போன் நம்பரை வச்சு அவங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட் எப்படி வந்து அவங்க ஹேண்டில் பண்ணிருக்காங்க, எதுக்கு வந்து இவங்க ஆதரவா சப்போர்ட் பண்ணிருக்காங்க, அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் யாரு, இவங்க யாரோ ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லி அது ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க சார். அவங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல இருந்து பணம் யாருக்கு எங்கிட்ட இருந்து அதிகமா போயிருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கிற ஒரு சில ஏஜென்ட்டுகள் வந்து அவங்களுக்கு இங்க இருக்கிற பங்களாதேசி பணம் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க அங்க அந்த நார்த் சைடுல இருக்கிற ஏஜென்ட்டுகள் வந்து பங்களாதேஷ்க்கும் மியான்மருக்கும் பணம் அனுப்பிச்சிருக்காங்க சார். பணம் அனுப்பிச்சது மட்டும் இல்ல, அந்த நாட்டுல இவங்க விட்டுட்டு வரும்போது இடம், வீடு, நிலங்களை வந்து வித்துட்டு பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாக்குள்ள பணம் வந்திருக்கு. பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாக்குள்ள யார் இந்தியர்காரங்க சார் பணம் வரப்போது ஒரு பங்களாதேஷ்க்கும் ஒரு மியான்மருக்கான தானே வரும். அப்படி வச்சு இப்ப அதையும் கண்டுபிடிச்சு விட்டுருக்காங்க. இதை வந்து நான் யோசிக்கவே இல்லைங்க சார். இது வந்து பயங்கர ஒரு பிரில்லியண்டான மூமெண்ட். ஏன்னா இப்ப நம்மளுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா, யார் வந்து யாரை ஃபாலோ பண்றாங்க, அவங்களுடைய கமெண்ட் எல்லாம் வந்து எப்படி பதிவு செய்யறாங்கன்னு. இதை நம்மளுடைய சார் சொன்னாங்க, நம்ம ரிப்போர்ட்டர் சார் சொல்லும்போது அப்பவே சொன்னாங்க, இல்ல இது வந்து கண்டிப்பா இவங்களால எப்படி வெளியேற்றுவாங்க, எல்லாத்தையுமே தானே ஆதாரம் எல்லாம் இருக்குன்ட்டு. இல்ல இல்ல அவங்க பண்ணுவாங்க, வேற வேற ஐடியாஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு அப்படி சொல்லிதான் இப்ப பார்த்தோம்னா இப்படி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குங்க சார். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயமா தாங்க சார் நான் பாக்குறேன். ஏன்னா கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஏக்கர்களை வந்து இவங்க கேப்சர் பண்ணி வச்சுக்கிட்டு வர்ற அதிகாரிகளை அடிக்கிறாங்க சார். இந்த நாய்க்கு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இங்க வந்து கரண்ட் பில் எல்லாம் பயங்கரமா திருடுறாங்க சார். ஒரு செக் பாயிண்ட்ல பார்த்தோம்னா 50 கனெக்ஷன், 250 கனெக்ஷன் கரண்ட்டை திருடுறாங்க. இப்ப அதை கேட்க போன பெண் அதிகாரியோட ஜாக்கெட் எல்லாம் லக்னோல கிழிச்சிட்டாங்க சார்.
இப்ப அங்க இருக்கிற மேயர் இறங்கி தான் போய் பார்த்தா கிட்டத்தட்ட 250 குடிசைகள் அந்த ஏரியாவுல இருக்கு. யோசிக்கவே இல்லைங்க சார். அந்த மேயர் அவங்க லேடி தான் அப்படி வந்து நின்று அடுத்த செகண்டே நீங்கெல்லாம் யாரு என்ன சொன்னாங்க அஸ்ஸாமின்னு சொல்லும் போது நீ எந்த மாவட்டம் எந்த ஊரு வா, அஸ்ஸாமுக்கு வா, நான் இங்க இருந்து அதிகாரிகளை அனுப்புறேன் அப்படின்ட்டு. அப்ப அஸ்ஸாமுக்கு வந்து இவங்க இன்ஃபார்ம் பண்ணும்போது ஹேமந்த பிஸ்வ சர்மா என்ன சொல்றாங்கன்னா, அவனை லோக்கல் லாங்குவேஜ்ல பேச சொல்லு அப்படிங்கிறாரு. வரட்டும், என் மாநில மக்களா இருந்தா நான் திருப்பி எடுத்துக்கிறேன்னு அவர் சொல்லிட்டாரு. இவங்க அஸ்ஸாமுக்கு போக வேண்டியதானாங்க சார். இப்ப அப்படிலாம் செஞ்சுதான் நிறைய பேரை வந்து அந்த கேம்ப்ல வந்து அடைச்சு வச்சிருக்காங்க. அது பார்த்தா கேம்ப் மாதிரி இல்லைங்க சார், நல்ல வசதியா எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்க. இப்பெல்லாம் இவங்களுக்கு ஓசியில சோறு போட்டா எப்படிங்க சார் அவன் இந்தியா விட்டு அவன் நாட்டுக்கு போவான்? எல்லா வசதியும் இருக்குங்க சார். பெரிய என்னமோ 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி கேம்ப்னு சொல்லும்போது நான் கூட என்னமோ குடிசை மாதிரி கட்டி வச்சிருப்பாங்கன்னு பார்த்தா 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி கேம்ப் இருக்குங்க சார். இங்க அசாம்ல எல்லாம் அப்படி கட்டி வச்சு அவ்வளவு வசதி இவங்களுக்கு சோறு போட்டு உக்காந்துக்கிட்டு சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வரி பணத்தை திண்டுக்கிட்டு இருக்காங்க சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள் ஜி.
நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.